யாழ்ப்பாணம் தாவடியை பிறப்பிடமாகவும் கிரீன்ஃபீல்டு மற்றும் பிராங்க்ஃபோர்ட் ஜெர்மனி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி திலகவதி பத்மநாதன் அவர்கள் 21-9-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராசையா செல்லமுத்து தம்பதியினரின் அன்பு மகளும், முத்தையா பூமணி தம்பதியினரின் அன்பு மருமகளும், பத்மநாதன் அவர்களின் பாசமிகு மனைவியும், மாலதி, யாழினி, ரிஷாந்தி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கவிதாசன் கவி, நவநீதன் நவா ஆகியோரது அன்பு மாமியாரும், ஐனா, அஸ்வினா, கவிப்பிரியா, கவினா, யதுர்சா, யதுர்சன், ரிஷ்ணா, தவிஷா, ரிதுஸ் ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும், பிரியான் அவர்களின் பாசமிகு பூட்டியும், காலம் சென்ற மகேஸ்வரி, பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், சண்முகநாதன், கலைநாதன் ஆகியோரது அன்பு சகோதரியும், ராஜேஸ்வரி, விசாரதா, காலம் சென்ற சிவசுப்பிரமணியம், மனோன்மணி, காலம் சென்ற கணேசரட்னம், பவளராணி, புஷ்பராணி, தர்மகுலசிங்கம், ராஜன் மோகன், அரியமலர், குமாரசாமி, குபேந்திரநாதன், புவனேஸ்வரி, காலம் சென்ற ஜெயராணி, கிருஷ்ணராணி, பவானி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.